Okay, good afternoon to all. Welcome to Exams Daily. Today கிளாஸ்ல நம்ம இந்தியன் ஹிஸ்டரியில சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகம். இந்த சிந்து சமவெளி நாகரிக டாபிக் வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல எங்கெங்கெல்லாம் கவர் ஆயிருக்குன்னா 6th book, 9th book and 11th புக்ல வந்து ஹிஸ்டரி புக்ல கவர் ஆயிருக்கு. இந்த சிந்து சமவெளி டாபிக் வந்து நம்ம இந்தியன் ஹிஸ்டரியில வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். ஏன் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக் சொல்றோம்னா, நம்ம எக்ஸாம்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இதுல இருந்து தான் எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த சிந்து சமவெளி நாகரிகம்னா என்ன, இதுல எதை பத்தி படிக்க போறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா சிந்து சமவெளி நாகரிக மக்களோட வாழ்க்கை முறையை பற்றி தான் நம்ம தெரிஞ்சு கொள்ள போறோம். வாழ்க்கை முறை அண்ட் வாழ்வியல், ஃபுல் அண்ட் ஃபுல் வாழ்க்கை முறையை பத்தி தான் நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்துல பார்க்க போறோம். இதை பாக்குறதுக்கு முன்னாடி நாகரிகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நாகரிகம் அப்படின்றது இப்போ ஒரு மனிதனோட உள் சார்ந்த நாகரிகம் அண்ட் வெளி சார்ந்த நாகரிகம்னு ரெண்டு சொல்லுவோம். உள் சார்ந்த நாகரிகம் அப்படின்னா என்னன்னா, இப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்றதுதான் என்னோட உள் சார்ந்த நாகரிகம். இதே வந்து என்னோட வெளி சார்ந்த நாகரிகம்னா என்னோட கலாச்சாரம் என்ன, என்னோட வாழ்க்கை முறை என்ன, இதை பத்தி பாக்குறதா வந்து வெளி சார்ந்த நாகரிகம். ஃபுல் அண்ட் ஃபுல்லா இந்த சிந்து சமவெளி நாகரிக மக்களோட வாழ்க்கை முறையை பற்றி தான் இந்த பாடத்துல பார்க்க போறோம். நெக்ஸ்ட் இன்ட்ரோக்குள்ள போலாம். இன்ட்ரோடக்ஷன். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் நம்ம இந்தியாவின் முதல் நாகரிகம் சொல்றாங்க. அதனாலதான் இந்தியன் பேக் போன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பேக் போன் ஆஃப் இந்தியான்னு சொல்றாங்க. இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலகட்டம்னு பார்த்தோம்னா பொது ஆண்டுக்கு முன் 3000-இலிருந்து 1900 இந்த ஆண்டுகள், இந்த காலகட்டம் தான் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலகட்டம் சொல்றாங்க. இது வந்து கிட்டத்தட்ட இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து 5000 ஆண்டுகள் பழமையான நாகரிகங்கள் சொல்றாங்க. 5000 ஆண்டுகள் பழமையான நாகரிகம். ஸோ இது 5000 ஆண்டுகள் பழமையான நாகரிகம்னு எப்படி கால்குலேட் பண்ணி சொல்றாங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் உதாரணம் வந்து கிறிஸ்து பிறப்பு எடுத்துக்கலாம்.
கிறிஸ்து பிறப்பு எடுத்துட்டோம்னா இந்த கிறிஸ்து பிறப்பிற்கு அப்புறம் வந்ததெல்லாம் வந்து பொது ஆண்டுக்கு பின், பொது ஆண்டுக்கு பின், அதாவது கிபி அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இந்த கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி காலகட்டமான பொது ஆண்டு முன் கிமு. இந்த கிமுல வந்ததான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம். 3000-லிருந்து 1900. இந்த கிமுல இருந்து இப்ப இருக்கிற கரண்ட்ல இருக்கிற கிபி வரைக்கும் கால்குலேட் பண்ணோம்னா மொத்தமா வந்து நம்மளுக்கு 5000ன்னு நம்மளுக்கு கால்குலேட் ஆகுது. அதுதான் வந்து இதுல ரொம்ப பழமையான நாகரிகம் அப்படின்ட்டு நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தை சொல்றோம். சரி, ஓகே. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் பழமையான நாகரிகம் சொல்றேன். இது மட்டும் தான் பழமையான நாகரிகமான்னு கேட்டா இல்ல, இன்னும் சில நாகரிகங்கள்லாம் இருக்கு. அது என்னென்ன நாகரிகம்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், எக்ஸாம்ஸ்ல எல்லாம் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மெசபடோமியா நாகரிகம். மெசபடோமியா நாகரிகம். செகண்ட் ஒன் எகிப்து நாகரிகம். அண்ட் தேர்டு சீன நாகரிகம். சீன நாகரிகம். அண்ட் லாஸ்ட் ஒன் சிந்து சமவெளி நாகரிகம். நம்ம இதை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம், சிந்து சமவெளி நாகரிகம். இதுல ரொம்ப பழமையான நாகரிகம் எதுனா மெசபடோமியா நாகரிகம். நெக்ஸ்ட் ஓகே, இந்த சிந்து சமவெளி நாகரிகம் பழமையான நாகரிகம் சொல்றோம்ல, அப்ப இது வந்து கிராம நாகரிகமா தான் இருக்கணும். ஏன் நகர நாகரிகம் சொல்றாங்க? ஏன்னா அப்பவே அந்த 5000 காலகட்டத்திலே வந்து 5000க்கு முன்னாடி இருக்கிற காலகட்டத்திலே வந்து இது வந்து ஒரு நகரம் போன்று வாழ்ந்துருக்காங்க இங்க உள்ள மக்கள். நகரம்னா என்ன, இப்ப இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தோம்னா அடுக்குமாடி குடியிருப்பா இருக்கா, அது போல அப்போ வந்து சிந்து சமவெளி மக்கள் வந்து நகர அடுக்குமாடி குடியிருப்புகளும் யூஸ் பண்ணியிருக்காங்க. சுகாதாரங்கள்லாம் வந்து இப்ப இருக்கிற மாதிரியே அப்பவும் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நிர்வாக அமைப்பு வந்து பெஸ்டா இருந்திருக்கு, நகரத்துல இருக்கிற மாதிரியே அப்பவே இருந்திருக்கு. அதனாலதான் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து நகர நாகரிகம்னு சொல்றோம். நெக்ஸ்ட் வேற என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னாடி ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதி வந்து என்னன்னா மெகர்கர்னு சொல்லுவாங்க. இது வந்து எக்ஸாம்ஸ்ல அடிக்கடி கேட்கறாங்க. மெகர்கர் சிந்து சமவெளி பகுதியின் முன்னோடி.
என்னன்னா மெஹர்கர். இம்பார்ட்டன்ட். இந்த சிந்து சமவெளி பகுதி வந்து எப்படின்னா மூன்று காலகட்டமா பிரிக்கிறாங்க. நான் சொன்னேன்ல, கிமு 3000ல இருந்து 1900 இந்த காலகட்டம் வந்து மூன்று வகையா பிரிக்கிறாங்க. அது என்னென்ன காலகட்டம்னா, ஃபர்ஸ்ட் ஒன், செகண்ட், தேர்டு. கால நாகரிகம், முதிர்ச்சி கால நாகரிகம், அண்ட் லாஸ்ட் ஒன் பிற்கால நாகரிகம். இதோட ஆண்டுகள் நோட் பண்ணிக்கோங்க. இது எக்ஸாம்ஸ்ல மேட்ச் the ஃபாலோயிங்ஸ்ல கேட்பாங்க. ஆரம்ப காலம்னு பாத்தீங்கன்னா 3000த்திலிருந்து பொது ஆண்டுக்கு முன் 3000 டு 2600. முதிர்ச்சி கால நாகரிகம் அப்படின்றது 2600 டு 1900. பிற்கால நாகரிகம் 1900 டு 1700. ஓகே, இதுதான் வந்து காலகட்டம், சிந்து சமவெளி காலகட்டத்தோட மூன்று பிரிவுகள். நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம்னா, இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தோட மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, யார் யாரெல்லாம் வந்து அந்த சிந்து சமவெளி பகுதிக்கு வந்தாங்க, எப்படிலாம் வந்து சிந்து நாகரிகம் வந்து வீழ்ச்சி அடைந்ததை பத்தி நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து எந்தெந்த நாடுகளெல்லாம் வந்து பரவி இருந்துச்சு. இப்ப இந்தியால வந்து எங்கன்னா பஞ்சாப், ஹரியானா பகுதியிலலாம் இருக்கு. அது போல வேற என்ன நாட்டுல எல்லாம் வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப இந்தியன் மேப்பை எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள், இதான் நம்மளோட இந்தியன் மேப்பு. எங்க சிந்து நதி உருவாகுதுப்பா? சிந்து நதி வந்து இங்க உருவாகுது. இது வந்து இந்தியால ஹரியானா, பஞ்சாப் வழியா வந்து அப்படி, இது வந்து பாகிஸ்தான், இது வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இது ஆப்கானிஸ்தான். இந்த வழியா போயிட்டு நம்மளோட அரபிக் கடல்ல கலக்குது. இந்த சிந்து நதி பாயிற இடம் அண்டு இந்த சிந்து நதியோட கிளை நதிகள் எந்தெந்த ஏரியாலாம் போகுதோ அந்த ஏரியா ஃபுல்லாமே நம்ம வந்து என்ன சொல்றோம்னா சிந்து சமவெளி நாகரிகங்கள் சொல்றோம். ஓகே, இந்த சிந்து சமவெளி நாகரிகத்துல யார் யார் எந்தெந்த அறிஞர்கள்லாம் வருகை தந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட். 1826 ஒருத்தர் வராரு. யாருன்னா சார்லஸ் மேஷன். இவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து சிந்து நாகரிகத்துக்கு வராரு. எதற்காக வராங்கன்னா, அப்பெல்லாம் ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியால அங்கங்க வந்து ரயில்வே பாலங்கள் வந்து அமைத்து கொண்டிருந்தார்கள். அப்ப வந்து இவர் வந்து இந்த சிந்து பகுதி கிட்ட வந்து தோண்டி பார்த்திருக்காங்க ரயில்வே பாலங்கள் அமைக்கிறதுக்கு. அப்படி தோண்டி பாக்குறப்ப வந்து நிறைய அவங்களுக்கு வந்து ஒரு சுடுமண், செங்கற்கள், அப்புறம் வந்து புதையுண்ட நகரங்கள்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இதை ஸ்டாப் பண்ணிட்டு இவர் என்ன பண்ணிருக்காருன்னா போயிட்டாரு. அந்த அந்த வேலையை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டாரு. நெக்ஸ்ட் வந்து 1831ல ஒருத்தர் வராரு. எங்கன்னா ஆம்ரி அப்படின்ற பகுதிக்கு. எங்கன்னா ஆம்ரி அப்படின்ற பகுதிக்கு யார் வரானா அலெக்சாண்டர் பர்னஸ். அலெக்சாண்டர் பர்னர் இவரும் அதே மாதிரி இங்க ஒரு நகரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரு சார்லஸ் மேஷன் போயிட்டாரு. இவர் அதை ஆராய்ச்சி பண்றதுக்காக நெக்ஸ்ட் வராரு. இவரும் நிறைய இடங்களை தோண்டி பாக்குறாரு. இவருக்கும் சில ஆதாரங்கள்லாம் கிடைக்குது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் நெக்ஸ்ட் கிளம்பிறாரு. நெக்ஸ்ட் 1850, 1853, 1856, 1875 இந்த காலகட்டங்கள்ல இம்பார்ட்டன்டான ஒருத்தர் வராரு. அவர் தான் அலெக்சாண்டர் கன்னிங்கம். ஓகே, இவர் வராரு. இந்த காலகட்டம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஸ்டின்ஸ்ல வந்து அடிக்கடி மேட்ச் the ஃபாலோயிங்ஸ்ல கேட்கலாம். இந்த இயரை நோட் பண்ணிக்கோங்க.
இவரு வராரு. இவரும் வந்து இந்த சிந்து நாகரிகம், ஹரப்பா, மொகஞ்சதாரோ இடத்தெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, இங்க வந்து ஏதோ ஒரு நகரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான நடவடிக்கைகளுக்காக போறாரு. திரும்ப போயிடுறாரு. போயிட்டு நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு அமைப்பை வந்து நிறுவுறாங்க. என்ன அமைப்பு அப்படின்னா ASI அப்படின்னா என்னன்னா ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, தமிழ்ல இந்திய தொல்லியல் துறை. இந்திய தொல்லியல் துறை, தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறை அப்படின்ற அமைப்பை நம்ம இந்தியாவுக்காக ஆரம்பிக்கிறாங்க. இந்த அமைப்பு என்னன்னா அகழ்வாராய்ச்சி பண்றாங்கல்ல இப்ப வரைக்கும், அந்த அமைப்பு பேரு தான் ASI. இதோட ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தோம்னா யாரு? அலெக்சாண்டர் கன்னிங்கம் தான் இந்த அமைப்போட ஃபவுண்டர். அதாவது குறிப்பிட்டு எப்படி எக்ஸாம்ல கேட்பாங்கன்னா அளவையாளர் யாருன்னு கேட்பாங்க, அலெக்சாண்டர் கன்னிங்கம். எப்ப அந்த அமைப்பை ஆரம்பிக்கிறாங்கன்னா 1861. இம்பார்ட்டன்ட். இந்த காலகட்டத்துலதான் வந்து இந்த அமைப்பை வந்து ஆரம்பிக்கிறாங்க. லாஸ்டா வந்து 1924, 1924ல ஃபைனலா ஒருத்தர் வராரு. அவர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாருன்னா சர் ஜான் மார்ஷல். இவர் தான் வந்து அடுத்து வந்து இந்த இந்திய தொல்லியல் துறையோட இயக்குனராக பதவி வகித்து நிறைய இடத்தை வந்து இவரும் ஆராய்ச்சி பண்றாரு. ஆராய்ச்சி பண்ணிட்டு ஒரு முக்கியமான ரெண்டு பெரும் நகரங்களை வந்து இவர் வந்து இருக்குன்னு சொல்றாரு. என்னென்ன நகரங்கள்னா, ஃபர்ஸ்ட் பெருநகரமான ஹரப்பாவா கண்டுபிடிக்கிறாரு. அண்ட் செகண்ட் ஒன் மொஹஞ்சதாரோ கண்டுபிடிக்கிறாரு. அப்படின்ற ரெண்டு பெரும் நகரங்களை கண்டுபிடிக்கிறாரு. இந்த நகரத்துல ஹரப்பா அப்படின்ற நகரம் வந்து ஒரு புதையுண்ட நகரம் அப்படின்னு இவர் வந்து சொல்றாரு. புதையுண்ட நகரம். மொஹஞ்சதாரோ என்ன சொல்றாரா, இடுகாட்டு மேடு. இடுகாட்டு மேடுனா என்னன்னா இறந்தவர்களின் நகரம் அப்படின்ட்டு சர் ஜான் மார்ஷல் வந்து சொல்றாரு. இடுகாட்டு மேடு.
இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்ஸ்ல அடிக்கடி கேட்டிருக்காங்க. Okay, next sir John Marshall வந்து இப்படி ரெண்டு பேரும் நகரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து அடுத்தடுத்து நிறைய ஆய்வுகளுக்கு மேற்கொள்ளப்படுது. நிறைய முத்திரைகள் ஆதாரங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு இப்ப நம்ம அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிக மக்களோட வாழ்க்கை முறையை டீட்டெயிலா பார்க்கலாம். இவங்களோட ஃபர்ஸ்ட் வந்து வேளாண்மைகள்லாம் எப்படி இருந்துச்சு? அவங்க வந்து விவசாயம் பண்ணாங்க. சிந்து சமவெளி நாகரிக காலத்துல விவசாயம் பண்ணாங்க. விவசாயத்துல முக்கியமா என்ன பயிர் வந்து விளைவிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வேளாண்மையில கோதுமை, பார்லி அப்படின்ற இந்த ரெண்டு தானியத்தை தான் வந்து அவங்க வந்து பயிரிட்டாங்க. இந்த விவசாய முறையில வந்து அவங்க வந்து இரட்டை முறை விவசாயம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா ஒன் இயர்ல வந்து இப்போ ஒன் இயர்ல ஒரு விவசாயி வந்து ஒரே பயிரை ஒரு வாட்டி போட்டாங்கன்னா அது ஒற்றை முறை விவசாயம். இரட்டை முறை விவசாயம் அப்படின்றது ஒன் இயர்ல இப்போ கோதுமை போட்டாங்கன்னா அந்த கோதுமை விளைஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து வந்து சடனா வந்து பார்லி அடுத்தே போட்டு விளை வச்சிருவாங்க. இதுதான் வந்து இரட்டை முறை பயிரிடுதல். இந்த முறையை வந்து சிந்து சமவெளி மக்கள் வந்து பயன்படுத்துனாங்க. நெக்ஸ்ட் வேளாண்மைக்கு பயன்படக்கூடிய மாடுகள், அப்புறம் வந்து யானை, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிந்திருந்தது. ஆனா குதிரை அப்படின்ற விலங்கு மட்டும் அவங்க வந்து அறியவில்லை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். குதிரை வந்து அவங்களுக்கு அறியவில்லை. சிந்து சமவெளி மக்கள் குதிரை அப்படின்ற விலங்கை வந்து அறியவில்லை. குதிரை, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அறியவில்லை. நெக்ஸ்ட் இவங்க வந்து என்ன மாதிரியான கருவிகள், அதாவது ஆயுதங்கள் யூஸ் பண்ணாங்கன்னா செர்ட் அப்படின்ற சிலிக்கா கல்லால் ஆன ஒரு விதமான பிளேடை வந்து இவங்க ஆயுதமா யூஸ் பண்ணாங்க. வேற என்ன விதமான ஆயுதங்கள்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா எலும்பாலான, அப்புறம் வந்து யானையோட தந்தத்தாலான ஆயுதங்கள்லாம் வந்து இந்த மக்கள் வந்து யூஸ் பண்ணாங்க. வேற என்ன இவங்களோட ஆடை அணிகலன்கள் பார்த்தோம்னா இவங்க வந்து பருத்தி மற்றும் பட்டாலான ஆடைகளை வந்து உடுத்திக்கிட்டாங்க. அணிகலன்னு பார்த்தோம்னா கார்னியன், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கார்னீலியன் அப்படின்ற செம்பு மற்றும் தங்கம், செம்பு மற்றும் தங்கத்தாலான அணிகலன்கள் வந்து அவங்க போட்டுக்கிட்டாங்க. இந்த அணிகலன்கள்லாம் வந்து உற்பத்தி செய்து வாணிபத்துக்கும் அனுப்பிச்சாங்க. எந்த ஏரியான்னு பார்த்தோம்னா நம்ம பழமையான நாகரிகமான மெசபடோமியா நாகரிகம் பார்த்தோம் இல்லையா, அந்த பகுதிகளுக்கு வந்து இவங்க ஏற்றுமதி பண்ணாங்கன்னு நம்மளுக்கு குறிப்புகள்ல சொல்லியிருக்காங்க. இந்த ஏற்றுமதி பண்ணாங்க, மெசபடோமியாக்கு ஏற்றுமதி பண்ணாங்க இல்லையா, இதுக்கு நம்மளுக்கு என்ன ப்ரூஃப்னா ஒரு ஆவணத்தின் மூலியமா நம்ம எடுத்திருக்கோம். அந்த ஆவணத்தோட பெயர் வந்து கியூனிஃபார்ம். அந்த ஆவணத்தின் பெயர் என்னன்னா கியூனிஃபார்ம். ஆவணத்தின் பெயர் கியூனிஃபார்ம். இந்த கியூனிஃபார்ம்ல ஒரு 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 வந்து எழுத்து வந்து எழுதியிருப்பாங்க. என்னன்னா மெழுகா அப்படின்ற சொல் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. மெழுகா அப்படின்னா என்ன மீனிங்னா சிந்துன்னு அர்த்தம். சிந்து. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? சிந்து சமவெளி மக்கள் வந்து மெசபடோமியாவுடன் வாணிபம் வைத்ததாக வந்து நம்மளுக்கு வந்து தெரிகிறது. நெக்ஸ்ட் வாணிபம் பார்த்தாச்சு. அவங்களோட மட்பாண்டங்கள்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மட்பாண்டங்கள் எப்படி இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஓவியம் தீட்டப்பட்ட மட்பாண்டங்களை அவங்க யூஸ் பண்ணாங்க. ஓவியம்னா அதுவும் குறிப்பிட்டு என்ன கலர் யூஸ் பண்ணாங்கன்னா சிவப்பு மற்றும் கருப்பு நிறத்திலான மட்பாண்டங்கள்லாம் வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க. அண்ட் நெக்ஸ்ட் அணிகலன்கள் பார்த்தாச்சு, வாணிபம் பார்த்தாச்சு, அவங்களோட ஆடை அணிகலன்கள் பார்த்தாச்சு, வேளாண்மை பார்த்தாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் லாஸ்ட் அவங்களோட முத்திரைகள் பத்தி பார்க்கலாம். முத்திரைகள் மற்றும் எழுத்துருக்கள். எழுத்துருக்கள் சொல்லுவாங்க. முத்திரைகள்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்ப நம்ம காசுன்னு சொல்றோம்ல, அந்த காலத்துல வந்து முத்திரை வந்து என்னென்னதுலலாம் முத்திரை வந்துச்சுன்னா செம்பாலான முத்திரை, அப்புறம் வந்து வேற என்ன சுடுமண்ணால் செய்யப்பட்ட முத்திரை, இந்த மாதிரியான முத்திரைகள்லாம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சு. அந்த முத்திரைகள்ல வந்து என்ன விதமான முத்திரைகள்லாம் இருந்துச்சுன்னா காளையெல்லாம் யூஸ் பண்ணாங்க அந்த முத்திரையில இருந்துச்சு. அந்த காளைக்கு பேர் வந்து செபு. சிந்து சமவெளி, சிந்து சமவெளியில காலகட்டத்துல இருந்த அந்த மாட்டின் பெயர் வந்து செபுன்னு சொல்லுவாங்க. செபு, செபு. செபு அப்படின்னா என்ன மீனிங்னா பெரிய மாடு, பெரிய மாடு.
இந்த காலை தான் வந்து முத்திரைகள்ல பயன்படுத்தி வந்தாங்க. அப்புறம் வந்து எழுத்துருக்கள்னு பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகத்துல நம்மளுக்கு சின்ன சின்னதா 5000 எழுத்துருக்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த 5000 எழுத்துருக்களுமே வந்து வாசிக்கப்படிச்சா இல்ல, வாசிக்கப்படல. ஆனா வந்து சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிந்து சமவெளி நாகரிக எழுத்துக்கள் எல்லாமே வந்து திராவிட மொழியை சேர்ந்தது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் இவங்களோட முத்திரைகள் பார்த்தாச்சு. அப்புறம் இவங்களோட சமயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, ஏதாவது சமயத்தை பின்பற்றுனாங்கன்னா இல்ல, சமயம் இல்ல. இவங்க வந்து இயற்கையை தான் வந்து தெய்வமா வழிபட்டாங்க. இயற்கையில குறிப்பிட்டு சொல்லணும்னா அரச மரத்தை தான் வந்து அவங்க தெய்வமா வழிபட்டாங்க. அப்புறம் வந்து இம்பார்ட்டன்டான நகரமான மொகஞ்சதாரோல வந்து நம்மளுக்கு 2 சிலைகள் கிடைச்சிருக்கு. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்ல கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் சிலை வந்து மாக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய மதகுரு சிலை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த மத குரு அப்படின்னா என்னன்னா அரசரை தான் வந்து மத குரு அப்படின்னு சொல்றாங்க இங்க. நெக்ஸ்ட் வந்து செம்பாலான என்ன கிடைச்சிருக்கு, நடனமாடும் பெண் சிலை வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எங்கன்னா மொகஞ்சதாரோல கிடைச்சிருக்கு. ஓகே, மொகஞ்சதாரோல கிடைச்சிருக்கு. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து அப்புறம் எப்படி வீழ்ச்சி ஆச்சுன்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு ஆற்றங்கரையை ஒட்டி தானே இந்த நாகரிகம் இருந்தது. ஸோ அந்த ஆறு வந்து ஒண்ணு வற்றி இருக்கலாம், இல்லைன்னா வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கலாம், இல்லைன்னா அண்டை நாடான மெசபடோமியா, இது எகிப்து, இதுல இருந்தெல்லாம் வந்து என்ன போர் தொடுத்தனால அந்த நகரம் வந்து அழிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா வாணிபத்துல வந்து வீழ்ச்சி ஏற்பட்டனால இந்த நகரம் வந்து அழிஞ்சிருக்கலாம். இந்த நகரம் வந்து அழிஞ்சது, புதையுண்டுருச்சு. அதுக்கப்புறம் இங்க வாழ்ந்த மக்கள்லாம் எங்க மூவ் ஆயிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா தெற்கு மற்றும் கிழக்கு நோக்கி வந்து அவங்க வந்து மூவ் ஆயிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தோட ரிலேட்டடான இடங்கள்ல என்னென்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Okay, thank you to all.